வணக்கம். விஜயோடைய ஒரு ஃபேமஸான டைலாக் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, வாழ்க்கை ஒரு வட்டம், அதுல வந்து கீழே இருக்கவன் மேல போவான், மேல இருக்கவன் கீழே வருவான் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. ஆனா அரசியல் வட்டத்துல விஜய் எந்த காலத்துலயும் மேல போக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. ஏன் இதை நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னடா வன்மமாடா உனக்கு அப்படின்லாம் கேட்காதீங்க, தயவு செய்து அப்படிலாம் கிடையாது. அவருடைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் தான் பார்க்க, அப்படி என்னடா பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டாருன்னு கேட்காதீங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இந்த வட்டத்துல விஜய் ஒரு நாளும் மேல போக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு தேரியை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, சீமான் அவருடைய வாக்கை விஜய் வந்து உடைச்சிருவாரு. ஆல்ரெடி அவருக்கு இருக்க வாக்கு உடைப்பாரு, அது மட்டும் இல்லாம அவருக்கு போகக்கூடிய வாக்கையும் வந்து உடைப்பாரு. ஸோ வந்து விஜயோடைய வருகை சீமானுக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்லாம் வந்து நிறைய தேரிஸ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இது எதுவுமே வந்து ஒர்க் ஆக போறது இல்லை அப்படின்றதான் களம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ இது தொடர்பாக தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகும்? இதே சேகர் பாபு சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கோயிலுக்கு போனோமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளவு போயிருக்கு, உண்டியல் எவ்வளவு காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளவு வந்துச்சு, நம்ம எஜமா வீட்டுக்கு எவ்வளவு போச்சு.
தூய்மை பணியாளர்கள் சென்னை ரிப்பன் மாளிகைக்கு எதிராக தொடர்ந்து பத்தாவது நாளாக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்கள வந்து மீட் பண்ணி நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு வராங்க. அந்த வகையில சீமான் அவர்கள் இன்று அவங்கள மீட் பண்ணி தன்னுடைய ஆதரவை கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த மக்களோட உட்கார்ந்து நிறைய விஷயங்களை கேட்டிருந்தாரு. அந்த மக்களுக்கு ஆதரவான நிறைய வார்த்தைகளை பேசிட்டு இருந்தாரு. அதோட முடிச்சிடாம அந்த மக்களுக்கு ஆதரவாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்தியிருந்தாங்க. இந்த தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை சென்னையில வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை சீமான் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதற்கு முன்பாக பிரஸ் மீட்லயுமே வந்து இதை வந்து தனியார் கிட்ட கொடுக்க கூடாது, இந்த மக்கள் வந்து கடுமையான காலங்கள்லாம் அரசோடு இருந்தாங்க, இப்பொழுது இந்த மக்களை வந்து அரசு கை கழுவி விடுறது வந்து சரியான ஒரு போக்கா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவான நிறைய விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு விஷயங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சென்னையில இப்பொழுது முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையும் கையில் எடுத்து நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. வீடியோ தொடங்கும் போது வந்து சீமான் விஜய் கம்பேரிசன் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வரணும். ஆஹ் எந்த பிரச்சனைக்கும் தமிழ்நாட்டில் ரீசெண்டாக நடந்த பெரிய பிரச்சனைகள் எதுக்குமே வந்து விஜய் அவர்கள் குரல் கொடுக்கல, டிவிகே குரல் கொடுக்கல. அவங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மட்டும் போறாங்க வராங்க, பதிவுகள் போடுறாங்களே தவிர்த்து தலைவராக விஜய் அவர்கள் ஒரு போல்டான எந்த முடிவுமே எடுக்காம இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய வாக்கு தான் விஜய் உடைப்பாருன்னு சொல்றாங்க இல்லையா? இன்னொரு பக்கம் சீமான் அவருடைய செயல்பாடு, நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்பை காட்டிலும் முன்பே வந்து அவங்க ரொம்ப ஃபோர்ஸா தான் ஒர்க் பண்ணுவாங்க, அதை காட்டிலும் இப்போ ரொம்ப ஃபோர்ஸா ஒர்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களை வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆஹ் அஜித்குமாரோடைய அந்த லாக்அப் டெத்தா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கவினுடைய படுகொலையா இருக்கட்டும், இப்போ தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், அப்புறம் ஆடு மாடல் ஆடு மாடுகளை வந்து மேய்க்க விட மாட்டாங்க அப்படின்ற அந்த மேய்ச்சல் உரிமை பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி நிறைய பிரச்சனைகளை முன்னெடுத்து நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்காங்க. கோனேரி கோன் கோட்டை இருக்கு இல்லையா, அதாவது செஞ்சி கோட்டை இருக்குல்ல, அது வந்து யுனெஸ்கோ வந்து அங்கீகாரம் கொடுத்திருந்தாங்க. அதை ஆஹ் என்னவா லிஸ்ட் எதை அது சொல்லும்போது என்னவா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து மராத்திய மன்னருடைய கோட்டை அல்லது வடநாட்டு ஒரு மன்னருடைய கோட்டை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து கோட் பண்ற ஒரு பழக்கமானது இப்போ இருக்கு. ஸோ அதை எதிர்த்து இல்ல இல்ல அது தமிழ் மன்னர் கட்டிய கோட்டை, கோனேரி கோன் கோட்டை அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஷ்யூ கூட கையில் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க தொடாத இஷ்யூவே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இப்பொழுது எல்லா விஷயங்களையும் மடக்கி பிடிச்சி எல்லாத்துக்கும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மக்களோடு தான் நாங்கள் நிற்போம் அப்படின்றத சொல்லும் விதமாக ரொம்ப தீவிரமாக போராட்ட களத்துல ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக சீமான் அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து நடைபயணம் போயிட்டு மக்களை மீட் பண்ணி வாக்குகளை பெறக்கூடிய கட்சி கிடையாது, மக்களோடு நின்று மக்கள் பிரச்சனைக்கு போராடி வாக்குகளை பெறக்கூடிய கட்சி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அது நூத்துக்கு நூறு உண்மையான விஷயம் தான். ஏன் அப்படின்னா இப்பொழுது நடைபயணம் போறது அப்படின்றது ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு. நான் நாலு வருஷம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன், மக்கள் பிரச்சனைக்கு போராட மாட்டேன், சும்மா அங்கங்க ரெண்டு ரெண்டு அறிக்கை விடுவேன், ஒரு போராட்டத்தை வந்து நடத்துவேன். ஆஹ் நாலாவது வருஷம் அல்லது நாலரை நாலரை வருஷம் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆறு மாச காலத்துல வந்து டக்குன்னு ஏதாவது நடைபயணம் போறது, டக்குன்னு ஆர்ப்பாட்டத்தை பண்றது, அப்பொழுது வந்து லைம் லைட்ல வர்றதுக்கு என்ன பண்றது, உடனே தேர்தலை சந்திக்கிறது கூட்டணி வச்சு, இப்படி நிறைய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் இப்பொழுது அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தேமுதிக நாங்க தான் தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தனன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம விளையாட்டு செய்திகளாக கடந்து போக வேண்டிய நேரம் இது. ஸோ தேமுதிகலாம் அந்த பேட்டர்ன்ல தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மதிமுக போன்ற கட்சிகள்லாம் அப்படிதான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கிடையே வந்து சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களோட பிரச்சனைகளுக்கு வந்து பேசுறாரு, போராட்டம் பண்றாரு. நிறைய மாற்று கருத்துக்கள் உள்ள தலைவர்கள் கூட அவர் வந்து ஆதரிக்கிறாங்க. நிறைய சமூக வலைதளங்கள்ல கூட நிறைய மாற்று கருத்துக்கள் உள்ள நபர்கள் கூட சீமான் அவர்களுடைய நிறைய போராட்டங்களை வந்து ஆதரிச்சு பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சுதான் நம்ம வந்து சீமான் அவர்களுடைய வாக்கை கண்டிப்பாக விஜய் அவர்கள் உடைக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு. அவரு முதல் மாநாடு விக்கிரவாண்டியில அந்த விசாலையில வந்து போடும்பொழுது பெரிய ஒரு எழுச்சியானது காணப்பட்டுச்சு. நான் கூட வந்து கண்டிப்பா ஏதோ பண்ண போறாரு போலயே அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த புசுவான நமுத்துருச்சு அப்படின்ற கதையில தான் வந்து இது போயிட்டு இருக்கு. ஒரு பிரச்சனைக்கும் போராடுறது இல்ல, ஒரு விஷயத்துக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்றது இல்ல. அவங்க கொள்கை தலைவராக சொல்லக்கூடிய தலைவர்களுக்கு பிரச்சனை வரும்போது கூட வந்து டேமேஜ் ஏற்படும் போது கூட வந்து வாய் திறக்க மாட்டோம், நாங்க வந்து சைலண்டாக பனையூர்ல படுத்தபடியே கிடப்போம் அப்படின்னா எப்படி கட்சி வளரும், எப்படி வந்து நீங்க ஆட்சியை பிடிப்பீங்க? இதுல நான் வந்து அறுபத்தி ஏழு நடந்த மாதிரி எழுபத்தி ஏழு நடந்த மாதிரியான ஒரு அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. எங்க நடக்க போகுது? பனையூர்ல இருந்த மாதிரி நடந்துருமா? பனையூர் இல்ல, எனக்கு புரியல. பனையூர் தான் அந்த பனையூர் அந்த வீடு தான் வந்து தமிழ்நாடு நினைச்சுக்கிட்டாங்களா என்ன அப்படின்னு தெரியல. எங்கேயாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அல்லது ஆஹ் நிவாரண பணி கொடுக்கணும் அப்படின்னாலும் அந்த மக்களை பனையூர் கூட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த லட்சணத்துலதான் தாவேக்காவானது போயிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த், அந்த ஆனந்த், இந்த ஆனந்த்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் உருப்பட்ட மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது நான் உண்மையே வந்து ஒரு வருத்தமா தான் சொல்றேன், ஒரு வன்மலாம் கிடையாது எனக்கு. ஏன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய வகையில தான் அவங்க வந்து சரி ஏதோ விஜய் வராரு பண்ணுவாரு, ஒரு ஆஹ் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் வந்து வராரு பண்ணுவார் போல ஏதோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அவருடைய செயல்பாடு ரொம்ப மட்டமாக, எதுக்குமே நான் வரமாட்டேன், ஆஹ் ஸ்ட்ரைட்டா மாநாட்டுக்கு தான் வருவேன் அப்படின்னு வந்து சொல்றாருன்னா நம்ம என்ன வந்து சொல்றது, இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஸோ மக்கள் பாக்குறாங்க இல்லையா, ஜென்ரல் எல்லாம் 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 முட்டாள் கிடையாது இல்லை, எல்லாம் படிச்சுட்டு இருக்கான், எல்லாம் நல்ல நல்ல வேலையில இருக்கும்பொழுது இவங்களுடைய அரசியலை பாக்குறாங்கல்ல, என்னடா இது கட்சி ஆரம்பிச்சதோட சரி, அதுக்கப்புறம் கட்சி படுத்தபடியா கிடக்குது, ஐசியூல தான் இருக்குது கட்சி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் இருக்கு. இவங்களுக்கு ஓட்டு போட்டா இப்பயே இந்த லட்சணத்துல இருக்காங்க அப்படின்னா ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த லட்சணத்துல இவங்க செயல்படுவாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் மக்களுக்கு வரும் இல்லையா. ஸோ இதெல்லாம் அடிப்படையாக வச்சுதான் நான் வந்து சீமான் அவர்களுடைய வாக்கை கண்டிப்பாக டிவிகேவால உடைக்க முடியாது. டிவிகே வந்து அதிகபட்சம் போனா சும்மா ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கலாம். அது வந்து அது டி என்டிகேல இருந்து உடைச்சி வாங்கக்கூடிய வாக்குகளாக இருக்காது அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. ஆஹ் இதை இன்னொரு பத்திரிகையாளரும் வந்து சமூக வலைதளங்கள்ல போட்டிருந்தாரு. எக்ஸ்தலத்துல நெல்சன் சேவியர் அவர்களுமே வந்து இதை பதிவு பண்ணியிருந்தாரு. டிவிகே வாங்கக்கூடிய வாக்குகளை விட சீமான் வாங்கக்கூடிய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டிருந்தாரு. இவர் வந்து தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பத்திரிகையாளர் அப்படின்னு வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு. இந்த சமயத்துல இவர் ஒரு கருத்தை வந்து இப்படி தெரிவிச்சிருக்காரு. ஏன் இப்படி தெரிவிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்குள்ள இருக்கிற அவருக்கு சில நாம் தமிழர் கட்சி மேல வன்மை கூட இருக்கலாம், ஆனா அதையும் தாண்டி ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. ஸோ இப்பொழுது களமானது டிவிகே அவுட் ஆஃப் அவங்க களத்துல இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒன் டூ த்ரீ தான் களத்துல இருக்கு. இந்த மூணு முனை போட்டி மூணு முனை போட்டின்னு வந்து ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்ண முயற்சி பண்ணாங்க இல்லையா ஊடகங்கள். அது மூணு முனை போட்டின்றது இப்பொழுது உண்மைதான் போல அப்படின்ற அளவுக்கு இருக்கு. அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, நாம் தமிழர், இதுதான் அந்த மூணு முனை போட்டி. டிவிக்கே தான் களத்துல இல்லையே, அவங்க எப்படி க நாலு முனை போட்டியா வருவாங்க? ஸோ இதுதான் வந்து ஊடகங்கள் சொல்ல வந்த விஷயம். ஆனா ஊடகங்கள் மீது நம்ம ரொம்ப கோவப்பட்டோம், இல்லைங்க நாலு முனை போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தான் போல, மூணு முனை போட்டியா தான் வந்து களம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நெல்சன் சேவியர் அவர்கள் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி தான் அதிகமான வாக்கு வாங்குவோம், டிவிகே வந்து குறைவான வாக்குகள் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்றாரு. அதே போல வந்து ஷாலின் மரியா லாரன்ஸ் அப்படின்றவங்க பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவாக நிறைய விஷயங்களை நிறைய ஆஹ் முன்னெடுப்புகள் வந்து எடுத்துட்டு வருவாங்க. அவங்க சமூக செயற்பாட்டாளர் மட்டும் இல்லாம எழுத்தாளர் அவங்க. ஸோ அவங்க என்னன்னா இப்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நிறைய குரல்களை கொடுத்துட்டு வராங்க. இப்பொழுது கூட சென்னையில் நடந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவான அந்த ஆர்ப்பாட்டத்தை கூட பங்கேற்று நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி எங்களோடு நிக்குது, பட்டியல் சமூக மக்களோடு நிக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த பக்கம் வராங்க, இந்த பக்கம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி உண்மையாகவே வந்து பட்டியல் சமூக மக்கள் பக்கம் நிக்குது, பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவாக இருக்குது, அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம், பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பக்கம் நிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் ஸோ நெல்சன் சேவியர் போன்றவங்க இப்படியான பதிவுகள் போடுறாங்க, ஷாலின் மரியா லாரன்ஸ் போன்றவங்க வந்து நாம் தமிழர் கட்சி மேடையில் ஏறி பேசுறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து இந்த சினாரியோவானது அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இது அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்தா நாம் தமிழர் கட்சி ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்க கண்டிப்பாக அது சீட்டாக கன்வெர்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. இந்த டிவிக்கே வந்து என்டிகேவுடைய ஓட்டை உடைச்சிரும் அப்படின்றதெல்லாம் இப்போதைக்கு கதைக்காவாத கதையாக தான் இருக்கு. அந்த நரேட்டிவை பீட் பண்றதும் வேஸ்ட் தான். ஏன்னா விஜய் அவர்கள் இப்பொழுது சீன்லே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துகிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் பத்தாவது நாளாக போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள மீட் பண்ணி ஒரு ஆதரவு கூட தெரிவிக்காம அல்லது அவங்கள சமாதானப்படுத்த கூட முயற்சிக்காம முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் இருக்காங்க அப்படின்னா இது என்னத்தை சொல்ல என்னத்தை சொல்ல அப்படின்ற கடை தான் போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து கொரோனா காலத்துல லாக்அப் டெத் நடக்குது சாத்தான்குளத்துல. உடனடியாக அந்த லாக்டவுன்லாம் பொருட்படுத்தாம உதயநிதி ஸ்டாலின் கிளம்பி போறாரு, கனிமொழி போய் மீட் பண்றாங்க, ஒரு பெரிய பிரச்சனை பண்றாங்க. அன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு பேண்டமிக், ஒரு பிரச்சனைக்குரிய காலம். ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரச்சனைக்கு போய் நின்னாங்க. ஆனா இன்னைக்கு சிட்டிக்குள்ள ஆஹ் அவங்களுடைய தொகுதியெல்லாம் பக்கத்துல, அவங்க வீட்டுலாம் பக்கத்துல, அந்த அளவுக்கு தான் போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்க போற வர வழி. ஆனா வந்து நாங்க போக மாட்டோம், நான் அந்த மக்களை போய் சமாதானப்படுத்தணும் இல்லைங்க. என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? இருபத்தி நாலாயிரம் சம்பளம் அதானே உங்களுக்கு குறையுது, இல்லைங்க அதை போட்டு கொடுத்துட்றோம், தனியார் கிட்ட கொஞ்ச நாள் போங்க, பிரச்சனை வந்துன்னா திரும்ப நாங்க மாத்திக்கிறோம். சமாதானப்படுத்தணும்ல அரசு. அரசு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, ரைட்டு தான். அந்த மக்கள் முதல்ல கூல் பண்ணல. அந்த மக்கள் என்ன கேட்கறாங்க? முதல்ல எங்களை அசிங்கப்படுத்துறாங்கன்றாங்க, எங்களை வந்து மீட் பண்ணவே விடாம அசிங்கப்படுத்துறாங்க, எங்களை பாத்ரூம் கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ போரா ஆல்ரெடியே பிரச்சனைன்னு போராடிட்டு இருக்கக்கூடிய மக்களை நீங்க அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மக்கள்னா ட்ரிகர் ஆகிட்டே இருப்பான் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை தான் இந்த திமுக அரசு வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மக்களை மீட் பண்ணி என்னங்க பிரச்சனை காது கொடுத்து கேட்டா அந்த மக்களுடைய அந்த கோபமானது கொஞ்சம் இறங்கி அந்த மக்கள் ஆஹ் கோரிக்கையை கூட சில ரெண்டு மூணு கோரிக்கையை கைவிட்டு கூட நாங்க ஓகே அப்படின்னு போராட்டத்தை கைவிடுறாங்கன்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் மேட்டு குடி மனப்பான்மையோடு அந்த சனாதன ஒழிப்பு போட்டாங்க இல்லையா? ஆனா இவங்க மனசுலதான் சனாதனம் இருக்கு. அந்த சனாதன ஆஹ் புத்தியோடு பண்ணையார் புத்தியோடு வந்து நாங்க மீட் பண்ணவே மாட்டோம், அவங்களே நாங்க மீட் பண்ணோம், அவங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற அளவுக்கு இவங்க நடவடிக்கைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக உதயநிதி அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பார் இல்லையா, மாநாடு கூட போட்டிருந்தாங்க, மீட்டிங் கூட போட்டு பிரச்சனையா இருந்தது, சனாதன ஒழிப்பு சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஆமா கண்டிப்பாக சனாதனத்தை ஒழிச்சே ஆகணும். என்ன சனாதனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திராவிட சனாதனம்.